Start your career at K S G Institutions. No donation, no capitation. K S G Institutions, Singanallur, Coimbatore.
I should salute the judge Justice Velmurugan sir.
ம்.
அவர் இந்த வாச்சாத்தி கேஸ்லையும் நல்ல ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு, இதுவும் ஒரு நல்ல ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காரு.
ஆமாம் மேம். ம். ம்.
இப்போ வந்து இந்த பூவை ஜெகனை அரெஸ்ட் ஆனது, பூவை ஜெகனோட பிரதர் முதல் ஒருத்தர் இருந்தார்.
ஆமாம் மேம். ஆமாம்.
அந்த மனுஷன் இப்படி தான் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவர் சின்ன வயசுலேயே இறந்துட்டார். இந்த டூ தௌசண்ட் சிக்ஸில் ஜாங்கிட்டுன்னு ஒரு அடிஷ்னல் கமிஷனர் இருந்தார். He is a big mafia. Police ஓட போட்டுக்கிட்டு அந்த ஆள் வந்து ஊரில் இருக்க எல்லா ரியல் எஸ்டேட் எங்கெல்லாம் பிரச்சனை இருக்குதோ அவர் தான் அதில் பின்னால் இருப்பார். நிறைய அரசியல் கட்சிகள் இதுதான் தொழில் அவங்களுக்கு. என்னென்னா வந்து உட்கார வச்சுட்டு அவங்ககிட்ட பணத்தை பிடுங்குது. டிஎம்கேலையும் நடக்குது, அண்ணா திமுகலையும் நடக்குது. நான் இவ்வளோ பேசுகிறேன்ல, இந்த சைலேந்திர பாபுக்கு நான் எவ்வளோ லெட்டர்ஸ் எழுதுனேன், ஒரு லெட்டருக்காவது ஒரு மரியாதைக்கு சரி அட்லீஸ்ட் ஒரு நாங்கள் அப்பாயின்மெண்ட் தான் கேட்குறேன், நீ ஒன்றும் எனக்கு ஃபேவர் பண்ண வேண்டாம், என் பக்கம் நியாயம் தான் நீ பண்ணு, இல்லாட்டி என்னையும் பிடிச்சி ஒரு ரெண்டு அடி கொடு, இல்லாட்டி உள்ளார தூக்கி வை. But they won't do.
Start your career at K S G Institutions. Well infrastructure, fifteen U G programs, six P G programs, seven research programs, industry-based courses, nursing, catering, well-equipped laboratory, sports, yoga, N C C, N S S, many extracurricular activities. No donation, no capitation. J K College of Nursing and Paramedical, B S c Nursing four year course and Bachelor of Physiotherapy four and a half years course. Join K S G Institutions, Singanallur, Coimbatore. W W W dot K S G college dot com.
Ma'am, இப்போது தமிழ்நாட்டில் ரொம்பவே பரபரப்பாக பேசக்கூடியது முதல் முறையாக ஒரு காக்கி சட்டை போட்ட ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், ஒரு உயர் அதிகாரி, அதுவும் நீதிமன்றத்தோட வளாகத்திலே வச்சு ஏடிஜிபியாக இருக்கக்கூடிய ஜெயராமன் அவரை வந்து அரெஸ்ட் பண்ண அந்த ஒரு வழக்கு தான். இது ஒரு காதல் ஒரு இதில் தான் வந்து ஆரம்பிச்சது. அவங்க வீட்டில் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதில் வந்து ஆரம்பித்த ஒரு இது ஒரு சின்ன பையனை கடத்தல் மூலமாக வந்து போயிட்டு புதிய பாரதம் கட்சியோட அந்த தலைவரை வந்து இன்வால்வ் ஆகி ஏடிஜிபியே வந்து இன்வால்வ் ஆகி இன்னைக்கு சீருடையில் இருக்கிறப்பவே ஆன் டியூட்டியில் இருக்கிறப்பவே முதல் முறையாக தமிழகத்தில் ஒரு உயர் அதிகாரியை அரெஸ்ட் பண்ண ஒரு கேஸ் வரைக்கும் வந்து போயிருச்சு. இதோட பின்ட்ராப்பெல்லாம் வந்து என்ன மேம்? அதாவது காவல்துறைக்கே இது ஒரு இழுக்கான ஒரு செயல் மாதிரி வந்து நடந்திருக்கு.
ஃபஸ்ட்டு நான் before I start this interview நான் வந்து I should salute the judge Justice Velmurugan sir.
ம்.
அவர் இந்த வாச்சாத்தி கேஸ்லேயும் நல்ல ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு, இதுவும் ஒரு நல்ல ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காரு.
ஆமாம் மேம். ம். ம்.
இன்னும் இந்த மாதிரி நீதிபதிகள் நிறைய பேருக்கு அவரை பிடிக்காது. எனக்கு தெரிஞ்சு நான் என்ன அவர் எப்படி இருப்பார் கூட எனக்கு தெரியாது, வெள்ளையாக இருப்பாரா, கருப்பாக இருப்பார், நெட்டையாக இருப்பார், குட்டியாக இருப்பார் எனக்கு தெரியாது.
ம். ம்.
ஆனால் வந்துட்டு நீங்கள் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா நூறு வக்கீலில் வந்து தொண்ணூற்றி ஒம்பது வக்கீல் வந்துட்டு அவரை தப்பு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுன்ட்டு.
ம். ம்.
யாருக்குமே ஸ்ட்ரிக்டான நபர்கள் பிடிக்காது.
பிடிக்காது.
ஆனால் நம்மெல்லாம் வரவேற்கணும். ஏன்னா இந்த மாதிரி இன்னும் நீதிபதிகள் நிறைய பேர் வரணும்.
ம்.
ஓகே, பட் நான் பார்த்த மட்டும் நிறைய வக்கீலுங்க அவர் வந்து அவதூறாக பேசுவாங்க.
ம்.
Okay, but I I I really salute this judge. ஏன்னா அவர் நிஜமாகவே ஒரு நல்ல கேள்வியும் கேட்டிருக்கார்.
ம்.
அந்த புதிய பாரதத்தோட இருந்தால நீ எம்எல்ஏ ஆனால் நீ எல்லாம் எதுவும் செய்வியா, அதே மாதிரி நீ எம்எல்ஏ ஆனால் மக்களுக்காக உன்னை எவ்வளோ பேர் தேர்ந்தெடுத்தாங்கன்னு கேட்டிருக்கா.
ம். பண்ணுவியா?
அது எழுபதாயிரமா ஏதோ சொல்லியிருக்காரு.
ம்.
அப்போ அந்த எழுபதாயிரம் மக்களை தவிர்த்துட்டு இருக்கிறா, நீ எல்லாத்துக்கும் வந்து அவங்களோட கஷ்டங்களை சொல்லும் போது நீ அதை வந்து தீர்த்தி வைக்கணும். நீங்கள் என்ன கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
ம்.
நீ because மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மனிதனாக இருக்கிறதால தான் நான் உன்னை விட்டு வைக்கிறேன்னு கூட அவர் சொல்கிறார்.
சொல்லியிருக்காரு.
இல்லாட்டி நான் வந்து உன்னையும் உள்ளார தூக்கி போடுவேன். ஏன்னா உனக்கு என்ன இது, நீ போலீஸ் உன்னை கூப்பிட்டாங்கன்னா நீ வந்து என்கொயரிக்கு வர வேண்டியது தானேன்னு சொல்லி நல்லா கேட்டிருக்கார்.
ஆமா. ம்.
நம்ம வந்து I wish இந்த ஜுடிஷியரியில் இன்னும் இந்த மாதிரி நல்ல நேர்மையான ஜட்ஜஸ் வந்தான்னா நாடு கொஞ்சம் உருப்படும். ஓகே, அதுக்கப்புறம் எப்படி இந்த லாயர்ஸ் எல்லாம் கட்ட பஞ்சாயத்து உங்களுக்கு எப்படி இந்த கட்ட பஞ்சாயத்து இந்த கட்சிகள் வந்து இந்த லாயர்ஸை தான் இந்த கட்ட பஞ்சாயத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
நிறைய வக்கீலுங்க வந்து அவங்களோட தொழிலை உருப்படியாக பண்ணுறது இல்லை. இந்த கட்ட பஞ்சாயத்து தான் அவங்களுக்கு தொழில்.
ம்.
நிறைய இது ஈவன் விசிகேலையும் இந்த கட்ட பஞ்சாயத்து நடக்குது.
ம்.
நீங்கள் அவங்க ஓ பிகினிங் ஸ்டேஜஸில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வீடு இருக்குதுன்னா அங்கே ஒரு அப்பா அம்மா வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேறு யாருமே இங்கே இல்லாட்டி அந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி தான் அவங்க ஃபஸ்ட்டு கண்ணு வைப்பாங்க. அதை போய் ஆக்கியபை பண்ணுவாங்க.
ம்.
அப்போ அந்த வயசானவங்க போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண இந்த போலீஸ்க்கும் அவங்களுக்கும் ஒரு நெக்ஸஸ் இருக்குது. இது ஒரு பெரிய ஸ்டோரி. ஏன்னா நான் இப்போ வந்து ஒரு இவர் இந்த பிரகாஷ் ஜேர்னலிஸ்ட் வந்து பெருசாக சொல்கிறார், இது வந்து போலீஸ் தான் இன்றைக்கி வந்து ரியல் எஸ்டேட் இதுன்னா இது இன்றைக்கி நடக்கலை.
ம்.
எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ இயர்ஸ் முப்பது நாற்பது வருஷமாகவே இந்த போலீஸ் வந்து எப்படி மாஃபியா, ரியல் எஸ்டேட் மாஃபியா, இதில் வந்து வக்கீலுங்களும் ரியல் எஸ்டேட் மாஃபியாவில் இருக்காங்க.
ம்.
இதில் ஒரு சில ஜட்ஜஸும் இருக்காங்க.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு. ஓகே, அப்போ வந்துட்டு இந்த நீதி நியாயம் வழங்குற அந்த டிபார்ட்மெண்ட்ஸே இப்படி தவறு பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, ஒரு கட்சி நீங்கள் எதுக்காக வரீங்க கட்சின்னு சொல்லிட்டு பப் இது பாலிட்டிக்ஸ்க்கு பப்ளிக் சர்வீஸ். அப்போ பப்ளிக் சர்வீஸ் இந்த மாதிரி உங்களை செய்ய சொல்லுதான்னா கிடையாது. இப்போ வந்து இந்த பூவை ஜெகனை அரெஸ்ட் ஆனது, பூவை ஜெகனோட பிரதர் முதல் ஒருத்தர் இருந்தார்.
ஆமாம். ஆமா.
அந்த மனுஷன் இப்படி தான் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவர் சின்ன வயசுலேயே இறந்துட்டார். நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்க, நான் வந்து கடவுள்கிட்ட எப்பவும் வேண்டிப்பேன். That is கடவுள்கிட்ட டெய்லி நான் என்ன வேண்டுறது தெரியுமா? இந்த corrupt politician, corrupt bureaucrats, corrupt corporates, நம்ம இந்த டெரரிஸ்ட், இவங்கெல்லாம் அழிய வேண்டியது. இப்போ வந்துட்டு இந்த கரப்ட் கார்ப்பரேட்டில் இந்த அதானி வரும்.
ம்.
இப்போ வந்து இன்னைக்கு நீங்கள் நான் கேட்டிங்கன்னா காலையில் நியூஸ் என்ன, அதானியோட போர்ட்டு புஷ் ஆயிடுச்சு எங்கே இஸ்ரேலில்.
ம்.
இவங்கெல்லாம் அழிய வேண்டியவங்க. ஏன்னா இவங்க வந்து நாட்டை கொள்ளடிச்சிட்டு அவங்க போய் எங்கேயோ போய் இன்வெஸ்ட்மெண்ட், இவங்க வந்து பெரிய ஒரு வெள்ளையும் வெள்ளையும் போட்டுட்டு உலாவிட்டு வராங்க. அதே மாதிரி தான் இந்த வக்கீல்களும், அதே மாதிரி தான் இந்த பியூரோக்ராட்ஸும்.
ம்.
இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு யாருன்னா ஒருத்தர் வந்து தன்னோட ஆஃபீஸ் வேலையில் மக்களோட வேலையை பார்க்குறாங்கன்னா கிடையாது. நீங்கள் போய் பாருங்கள், ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் அஞ்சரை மணி ஆறு மணிக்கு மேலே ஏழு எட்டு மணி மட்டும் வந்து இதாக ரொம்ப இதாக என்ன நடக்கும்னா, இந்த வாங்கல் கொடுக்கல் பிஸ்னஸ்ஸு என்ன இது என்ன இது தொ இது ஒரு தொழில், இந்த ஊழல் ஒரு தொழில்.
வாங்குறது. ம்.
அப்போ வந்துட்டு ஒரு போலீஸில் உட்காந்துட்டு இருக்கவங்களே இப்படி தவறு செய்தால், இதில் யாரெல்லாம் மறுபடியும் ஒரு பாலிட்டிஷியன், ஓகே, மறுபடியும் இது யார், இந்த பணம் வந்துட்டு ஓபிஎஸ் ஓடுது. இந்த ஓபிஎஸ் வந்து ஒரு சீஃப் மினிஸ்டராக இருந்து ஒரு டெப்யூட்டி சீஃப் மினிஸ்டராக இருந்து, அப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன யோகிதம் இருக்கிறது? இப்போ இந்த ஜேர்னலிஸ்ட் இதை பற்றி பேசுகிறோம். இப்போ நாங்கள்லாம் இவங்களாம் இவங்களாம் ஊழல் பண்ணிக்கிறோம் பேசுகிறோம். ஏன் இந்த இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணிட்டு இருக்குது? இந்த இடி, சோ கால்டு இடி ப்ளஸ் மற்றவங்க இந்த சிபிஐ இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
ஆ.
ஏன் அவங்களுக்கு தெரியாதா? ஏன்னா அங்கே இருக்கிறது அவங்களும் ஊழல். அப்போ இந்த ஹோல் சிஸ்டம் வந்து ஊழல் வந்து ஒரு புற்றுநோய் மாதிரி வந்து அந்த அந்த புற்றுநோய் பரவுது. ஓகே, ரொம்ப it's a very bad சுச்சுவேஷனில் இப்போ நாட்டு மக்கள் இருக்கிறோம். ஓகே, அப்போ வந்து இந்த ஓபிஎஸோட பணம் அந்த யாரோ ஒரு ராஜா, என்னது இந்த அன்பு ராஜாவோ ஏதோ அந்த பொண்ணோட அப்பா பேர் என்ன, அந்
ஆமாங்க. தேனிக்காரர். தேனிக்காரர் அவரு.
தேனிக்காரர் ஏதோ ராஜான்னு சொல் அந்த ஆள்கிட்ட இவளோட பணம் பார்க் பண்ணியிருக்காரு.
ஆ. ஆ.
அந்த ஆள் என்ன பண்ணியிருக்காரு, எல்லாம் பொண்ணு பேரில் வச்சிருக்காரு. இவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த பொண்ணு பேரில் அறுநூறு டு அறுநூற்றி ஐம்பது கோடி சொத்து இருக்குது.
ஓகே.
இந்த பொண்ணு வந்து இந்த பையனை வந்து ஃபஸ்ட்டு வந்து
இன்ஸ்டாகிராம்ல.
இன்ஸ்டாகிராமில் தான் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகி they were friendly.
ம்.
அதுக்கப்புறம் ஃபோர் இயர்ஸாக காதலிச்சு அப்போ அவங்க வீட்டில் சொல்லி அவங்க அதுக்குள்ளே வேறு கல்யாணம் பண்ணுறதுக்குள்ளே இந்த புள்ள போய் வேறு கல்யாணம் அந்த பையனை போய் கல்யாணம் பண்ணிக்கிச்சு.
ம். ஆமா.
அவன் ஒன்றும் பெரிய வசதியான பையன் இல்லை. அவனுக்கு I think அந்த பையனுக்கு பெரிய இந்த புள்ளோட வசதியெல்லாம் அவனுக்கும் தெரியாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாமா. ம்.
ஓகே, இது வந்து அந்த போய் அவனோட கசின் பிரதர் தான் இவங்க போய் பிடிச்சிருக்காங்க. இதில் யார் இன்வால்வ்டு, அந்த மகேஸ்வரின்னு சொல்கிறது அதுவுமே ஒரு எக்ஸ் போலீஸ் இது.
ஆமாமா. ஒரு மெம்பர். Ex police officer.
அப்போ வந்து இவங்களோட வேலையெல்லாம் என்ன?
ம்.
இதுதான் வேலை. இப்போது நீங்கள் போய் நான் கம்ப்ளைண்ட் போய் கொடுக்க போனால் எந்த போலீஸ் ஆஃபீஸ் போலீஸ் ஸ்டேஷனில் போலீஸ் இருக்கிறாரா?
ம்.
இன்ஸ்பெக்டர் இருக்க மாட்டான், சப் இன்ஸ்பெக்டர் இருக்க மாட்டான்.
ம்.
கேட்டால் ரைட்டர் பிஸியாக இருக்கிறார், ரைட்டர் போயிருக்கிறார், இல்லாட்டி இங்கே வந்து பந்தோபஸ்துக்கு போயிருக்கிறான், ஒரு விஐபி வந்திருக்கார், மந்திரி போயிருக்கார். மக்களுக்காக இவங்கெல்லாம் யாருக்கான கிடையாது. இது விலாவாரியாக பேசினேன். என்னென்னா இதுக்கு முன்னால் எனக்கு தெரிஞ்ச ஒரு நைன்டீன் இல்லை டூ தௌசண்ட் சிக்ஸில் ஜாங்கிட்டுன்னு ஒரு அடிஷ்னல் கமிஷனர் இருந்தார். He is a big mafia. Police ஓட போட்டுக்கிட்டு அந்த ஆள் வந்து ஊரில் இருக்க எல்லா ரியல் எஸ்டேட் எங்கெல்லாம் பிரச்சனை இருக்குதோ அவர் தான் அதில் பின்னால் இருப்பார். ஓகே, அதே மாதிரி பாலிட்டீஷியன்ஸ் அவங்களுக்கு இதே வேலை. எங்கே வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குன்னா அதில் என்ன லிட்டிகேஷன் இருந்தால் அதில் போய் இறங்குது. அதே மாதிரி real estate, every real estate வந்துட்டு எல்லாருமே இந்த மாதிரினா கிடையாது. இப்போ எங்கள் அப்பாலாம் அந்த காலத்தில் we one of the biggest builders, பயனியர்னா ஒரு பெரிய கம்பெனி.
ம்.
அப்போ வந்து எங்கள் அப்பாலாம் இந்த மாதிரியெல்லாம் இந்த மாஃபியா, இந்த அரசியல்வாதி வந்து எங்ககிட்ட பணம் யாருமே இன்வெஸ்ட் பண்ணல. ஆனால் இன்றைக்கி நீங்கள் பாருங்கள், இந்த அப்பாசாமி ஆட்டம் இருக்கட்டும், இல்லாட்டி சி ப்ராஸு. அப்போ வந்து இந்த ரியல் எஸ்டேட்காரங்க இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த அரசியல்வாதிகளும் போலீஸ்காரங்க பணம் தான் அங்கே இருக்குது.
ம், ம், ம்.
அப்போ வந்து போலீஸ் வந்து தன்னோட வேலையை பார்க்குறாங்களா இல்லாட்டி அவங்க பிஸ்னஸ் எங்கே பார்க்குறாங்க?
ம்.
எல்லாருமே இல்லீகல் பிஸ்னஸை பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
இப்போது நான் என்னோட எக்ஸாம்பிளே சொல்கிறேன். நான் வந்து எனக்கு ஒரு பிரச்சனை பக்கத்தில் என்னோட இடத்த வந்து ஒருத்தன் ஆக்கியபை பண்ணிட்டான்.
ம்.
அவன் வந்து போலீஸில் ப பலம், ஏன்னா அவன் வந்து அவன் ஒரு பில்டர். அப்போ அவன் என்ன சொல்கிறான் என்கிட்ட, அவன் என்ன திமிரா சொல்கிறான், எல்லா போலீஸு, எல்லா ஐஏஎஸ், ஐபிஎஸ், கோர்ட்டில் இருக்க எல்லா ஜட்ஜஸும் எங்களோட பே ஸ்கேலில் இருக்க என்ன திமிரு இருக்கும் அவனுக்கு. அவன் வந்து சம்பளம் கொடுக்குறானம்மா மாதம் மாதம் அவங்களுக்கு.
ம். ம். ம்.
ஐயா யாருமே உங்களுக்கு சாதகமாக செய்ய மாட்டாங்கன்னா அதில் வந்து நான் வந்து ஜட்ஜஸை ஒரு சில ஜட்ஜஸை நான் இழுக்க மாட்டேன், நல்ல ஜட்ஜஸே இருந்தாங்க. ஓகே, நான் வந்து பேரும் சொல்ல விரும்பல.
ம்.
ஆனால் போலீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வரல. நான் ஒரு சீனியர் சிட்டிசன், எனக்கு விமென் கமிஷன் வந்து என் உயிருக்கு ஆபத்து இருக்குது ஃப்ரம் this பில்டர்னு ரிப்போர்ட்டே கொடுத்துட்டாங்க.
ம்.
ஆனாலும் போலீஸ் ஒன்றும் பண்ணல.
ம்.
ஓகே, அதுக்கப்புறம் இந்த சைலேந்திர பாபு எல்லாரும் என்னமோ பெரிய யோகிய சிகாமணின்னு எல்லாரும் சொன்னாங்க. I will tell my own examples, நான் மற்றவங்க பற்றியே பேசணும்னு தெரியல.
ம்.
Sylendra Babu is highly corrupt and நான் எழுதுன லெட்டருக்கு ஒரு பதில் கடை கொடுக்கல. ஒரு சீனியர் சிட்டிசன், ஒரு பார்ட்டியோட பிரசிடென்ட்டு எழுதுறாங்க, அதுக்குன்னு சொல்லி நீங்கள் வந்து எனக்கு out of the way favour பண்ணணும்னு நான் கேட்கவே இல்லை. ஆனால் அதில் என்ன நியாயம் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கணும், பார்க்கவே இல்லை. They don't see. Okay, அதே மாதிரி கோர்ட்டில் போனோம்னா ஒரு சில ஜட்ஜஸ் வந்து அந்த அவங்களுக்கு வேண்டிய வக்கீலாக வந்து வரும்போது நம்மளை திட்டுவாங்க, நம்மளை பேசவே விட மாட்டாங்க.
ம். ம்.
அப்போ வந்து நீதி எங்கே நிலைநாட்டப்படுகிறதுனா கிடையாது. அப்போ வந்து இந்த அராஜகம் பண்ணுறவன், இந்த அயோக்கியத்தனம் பண்ணுறவன், இந்த மாமா வேலை பார்க்குறவன், இந்த மாஃபியா பார்க்குறவன், இவன் தான் இன்னைக்கு நாட்டில் பெரிய மனுஷனாக உலாவி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து இதுக்கு வந்துட்டு டெஃபினட்டாக இந்த இந்த ஜட்ஜ் இன்னைக்கு கொடுத்த judgement is an excellent judgement and it will be a deterrent with ஆஃபீஸர்ஸ்க்கு.
ஆமா.
மக்கள் வந்து இன்னும் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. நான் வந்து அதில் இன்வால்வ் ஆன ஆளுங்க எல்லாத்தையும் பற்றி பேச விரும்பல.
ம்.
ஏன்னா அதில் பத்து பேர் இருபது பேர் இருக்காங்க, நம்மளுக்கு தேவையில்லை.
ம், ம்.
இதில் வந்து பூவை ஜெகனுக்கு வந்து தேவையில்லை. இவங்க வேலையே இதுதான்.
ம்.
இந்த இந்த அந்த பாரதம் சொல்கிற பார்ட்டி வந்து கட்ட பஞ்சாயத்து தான்.
ம்.
ரெண்டாவது வந்து யார் இது, அந்த போலீஸ் ஆஃபீஸர், அந்த லேடி, அவளுக்கு என்ன தெனவட்டு இருந்தால் அந்த போலீஸ் ஜீப்லேயே இது போலீஸ் இது டிரைவராக ஓட்டிகிட்டு போனேன்னா உங்களுக்கு எனக்கும் பண்ணுவாங்களா?
ம். ஆமாமா. அரசாங்க வாகனம். ம், ம், ம்.
அது மாதிரி அந்த இப்போ வண்டியிலே பத்து லட்சம் ரூபாய் இருந்திருக்குது.
ம்.
அப்போ இது பத்து லட்ச ரூபாய் இதுக்கே இருந்ததுன்னா அப்போ எவ்வளோ பணம் அவங்கக்கிட்ட இருக்கும்?
<laughs> ம்.
அப்போ வந்து சப்போஸ் அந்த பொண்ணும் அந்த பையன் மாட்டினா கொன்று இருப்பாங்க.
ம். ஆமாமா.
லக்கிலி அந்த சின்ன பையன் அவன் கசின் மாட்டினதால ஏதோ பிரச்சனையை விட்டுட்டாங்க.
ம்.
ஓகே, அவங்களும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ஆஃபீஸர் அந்த ஆஃபீஸர் நல்லா அந்த முஸ்லீம் ஆஃபீஸர் யார் அது எடுத்து இது பண்ணியிருக்காங்களோ, I believe இது அது ஆம்பளையா பொம்பளையான்னு தெரியல, அந்த பேரே ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஓகே, அவங்க வந்து ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர், ஆமாம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்.
ம்.
அந்த ஆஃபீஸர் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு இருந்ததால் நியாயம் ஓரளவுக்கு கடிச்சுது.
வெளிய வந்திருக்கு. ம்.
அதே மாதிரி இருந்த ஜட்ஜ் வந்து ஒரு நல்ல ஜட்ஜ், ஒரு நேர்மையான ஜட்ஜ், அவரும் ஒரு நல்ல ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காரு.
ம்.
ஏன்னா I would have appreciated அவர் இந்த ஜெகன்மூர்த்தியும் தூக்கி உள்ளார ஆரம்பிச்சுன்னா மற்ற எம்எல்ஏங்களுக்கும் இது ஒரு லெசனாக இருக்கும். இது வந்து போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு ஒரு லெசனு.
ம்.
இந்த ஆளை தூக்கி போட்டிருந்தானே மற்ற இந்த எம்எல்ஏஸ், ஏன்னா பாதி எம்எல்ஏஸ் நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த கட்ட பஞ்சாயத்து தான் வேலை.
எம்எல்ஏக்கள்.
நான் இங்கே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நானுமே கொஞ்சம் கட்ட பஞ்சாயத்து பண்ணுவேன், பண்ண மாட்டேன் நான் சொல்லலை, ஏன்னா பொய் சொல்லக்கூடாது.
ம்.
ஏன்னா நான் எப்படி பண்ணுவேன்னா, என்கிட்ட நிறைய பேர் வருவாங்க, that is வயசானவங்க, லேடிஸு, அவங்க வீடு இப்படி தான் இந்த இந்த மாதிரி பிரச்சனைகள்.
ம். ம், ம், ம்.
ஓகே, அப்போ வந்து நான் வந்து என்ன செய்வேன், அவங்களுக்கு கூப்பிட்டு சொல்வேன், பாருங்கள் நீங்கள் வந்து அவங்க வீட்டை எப்படி ஆக்குபை பண்ணியிருக்கீங்களாம்மா, அவங்க பக்கம் நியாயம் இருந்தால் நியாயமாக கொடுத்துருங்க, இல்லாட்டி நான் நெக்ஸ்ட்டு ஸ்டேஜுக்கு போவேன், நான் வந்து லீகலாக போவேன் தான் சொல்வேன். ஆனால் மு முக்கால்வாசி என்னோடய கேஸில் எல்லாருமே என்னோட நல்ல டைமோ என்னமோ தெரியல, எல்லாருமே கொடுத்துருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு லேடி வந்து இவங்களா போய் கொடுத்துருக்காங்க. நான் வந்து அவங்களையும் தப்பு சொல்ல முடியாது. ஒரு ஒரு சாமி ஆன்மீக இதுக்கு கொடுத்து போட்டு எனக்கு அந்த வீடு வேணும் வேணும்னு சொன்னோன்னே அந்த அம்மா இந்த பத்து வருஷமாக எல்லா அரசியல் கட்சிக்கு எவ்வளோ பணம் கொடுத்துருக்குன்னா ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பத்து லட்ச ரூபாய் கொடுத்துருக்கு.
ம். கம்யூனிஸ்ட்.
நான் இங்கே இது ஏன் இந்த பேர் சொல்கிற பார்ட்டி பேர்னா, இவங்களை எல்லாத்தையும் வெளியே இவங்க முகத்திரையே திறக்கணும், இழுக்கணும் வெளியே.
ம். ம்.
அப்போ வந்து அந்த அம்மாவுக்கு வந்து பத்து லட்ச ரூபாய் அந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கு அந்த அம்மா கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் வக்கீல்கள் மற்ற கட்ட பஞ்சாயத்துக்கெல்லாம் எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணியிருக்குது. அப்புறம் எங்ககிட்ட வந்து இது வந்து she came to us in twenty twenty one. நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம்னு சொல்லும்போது அந்த அம்மா திருப்பி போயிடுச்சு. She was from Dubai or something. அதுக்கப்புறம் பார்த்தா தேர் ஃப்ரம் மயிலாடுதுறை.
ம், ம். ம்.
அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக ஒரு லாஸ்ட் மந்த் ஒரு டூ மந்த்ஸ்க்கு முன்னால் வந்து வித்தின் ஒன் வீக் மந்த்தில் தேர்ட்டி டேஸில் இது பண்ணி அந்த அந்த பார்ட்டியும் டீசெண்டாக தான் இருந்தாங்க. அவங்க வந்து அவங்க வக்கீல் அனுப்பிச்சு நான் எங்களுக்கு தேவையில்ல, அவங்களா தான் இதை டொனேட் பண்ணாங்க சொல்லி, ஏதோ உண்மை எது நம்மளுக்கு தெரியாது, ஆனால் வாங்கி கொடுத்தோம். இப்போ இது வந்துட்டு I am doing it as a positive. இது இதே மாதிரி திருப்பூரில் ஒரு பையன் பாவம் எங்களுக்கு ஃபோன் பண்ணான். இல்லாமல் நாங்கள் அவங்க மூஞ்சியை கூட பார்த்தது இல்லைங்க, அவங்ககிட்ட அஞ்சு பைசா கூட நாங்கள் வாங்கினதில்லை. அப்போ வந்து அந்த தம்பி என்ன சொன்னார்னா, என் வீட்டை ஒருத்தன் ஆக்குபை பண்ணிட்டு வெக்கேட் பண்ண மாட்டேன். இப்போ நாங்கள் ஃபோனில் தான் பேசினோம், தம்பி நீ வந்து தப்பான வேலை செய்கிற சொல்லிட்டு. அப்புறமேல் அவங்க என் பேரை கேட்டாலே ஒரு சிலர் பயந்துக்கிறாங்களாட்டுக்கு, சரி வந்து ஒழுக்கமாக கொடுத்துட்டான். அதே மாதிரி ஒருத்தர் சவுதி அரேபியாவிலேருந்து அவர் பாவம் ஒரு நிலத்தை வாங்கி போட்டிருந்தார் ராமநாதபுரத்தோ எங்கேயோ அந்த ஏரியாவில். அந்த பக்கத்து காட்டுக்காரன் அவன் இடத்த ஆக்குபை பண்ணிட்டான். அப்போ அதுவுமே அங்கேயும் கூட நாங்கள் தான் எங்கள் பணத்தை செலவு பண்ணிட்டு போனோம். நாங்கள் யார்கிட்டயுமே நீங்கள் இது இந்த தடவை மட்டும் நிறைய தடவை ஏறி போனால் அவர் அந்த தம்பி வந்துட்டு நீங்கள் எனக்கு அட்லீஸ்ட் பஸ் காசுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் என் கைக்கு எந்த காசும் நான் வாங்க மாட்டேன். ஓகே, அப்போ வந்துட்டு இது பாசிட்டிவாக பண்ணுறது.
ம்.
ஏன்னா இந்த கோர்ட் ஏறினானா இதே இது இந்த வீடு கதை இன்னொரு முப்பது வருஷத்துக்கு அந்த வீடு கிடச்சிருக்காது, அந்த பையனுக்கும் இன்னொரு பத்து வருஷத்துக்கு வீடு கிடச்சிருக்காது.
ஆமாமா. இழுக்கும். ம். ம்.
அப்போ வந்து இந்த பேட்டி எங்கள் பேட்டிகள் பார்க்கும்போது நீதி அரசர்கள் யாரா பார்க்கணும், ஏன் இப்படி டிலே பண்ணுறீங்க? அப்போ தானே இந்த ப இந்த மாதிரி அயோக்கியர்கள் வர்றாங்க. வந்து எல்லாருமே இது நியாயமாக பண்ணணும்னு நினச்சா கிடையாது.
ம்.
நிறைய அரசியல் கட்சிகள் இதுதான் தொழில் அவங்களுக்கு. என்னென்னா வந்து உட்கார வச்சுட்டு அவங்ககிட்ட பணத்தை பிடுங்குது. டிஎம்கேலையும் நடக்குது, அண்ணா திமுகலையும் நடக்குது. ஓகே, இப்போ இந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸே ஒரு சிலர் வந்து என்ன அவங்க சொல்கிறாங்க, இப்போ இருக்க டிஜிபியே ஏஐடிஎம்கே பேக்டு ஒரு டிஜிபின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
அந்த காலத்தில் அவர் ரொம்ப இதாக இருந்தாங்க.
ம். ஆமாமாமா.
அப்போ வந்து ஆஃபீஸர்ஸ் வந்து ஒரு கட்சிக்கு சாதகமாக பண்ணுறதே தவறு.
ம்.
இப்போ வந்து இந்த வெஸ்ட் பெங்காலில் அந்த ஒரு ஜட்ஜு வந்து லாஸ்ட் மினிட் மட்டும் எல்லா தீர்ப்பு டிஎம்சிக்கு அகேன்ஸ்டாக கொடுத்து, T M C right or wrong, I'm not going into that, but if he has given wrong judgments, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே நீ போய் பிஜேபியில் சேர்ந்து நீ போய் ஒரு எம்பிக்கு நின்னா அப்போ வந்து இந்த க கட்சிகளும் இந்த மாதிரி ஆட்கள் எடுத்துக்க கூடாது.
ம். ம்.
அப்போ வந்து தவறு வந்து கட்சிகள் மேலேயும் இருக்கிறது. அந்த தலைவர்கள்னு சொல்கிற சோகால் தலைவர்கள் இதில் வந்து நிறைய கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது வந்து இந்த கட்சி பொலிட்டிஷியன்ஸ், இந்த அரசியல், இந்த லாயர்ஸ், கட்சியில் உட்காந்து நிறைய லாயர்ஸ் இதுதான் வேலை. எல்லாரும் என்ன நான் பிஜேபியில் இருக்கேன்னு ஒரு சிலர், ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி இந்த கட்சிங்களை என்னென்ன ரவுடிசம் பண்ணுறது, அதுக்கப்புறம் பிஎஸ்பியில் இருக்கிறது, இந்த மாதிரி அதிமுகவில் திமுகவில் பிஜேபிலையும் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அப்போ வந்து இதெல்லாம் வந்து அந்த கட்சி மேலிடம் வந்து ஆக்ஷன் எடுக்கணும். இந்த மாதிரி ஆட்களை முதல்ல வந்து மெம்பராகவே சேர்த்திக்க கூடாது.
ம்.
அப்போ வந்து இந்த கவர்மெண்ட் என்ன பார்த்துருக்கு, இது யார் கீழே வருது? சிஎம் கீழே வருது. இப்போ சிஎம்க்கு தெரியாது, இது இது அசிங்கம் தானே. ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு தன்னோட டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ஏடிஜிபி அரெஸ்ட் ஆகிறான்னா இதை விட கேவலம் வேற என்ன?
ஆமா. அதுவும் சீருடையில அரசு.
ஆ அது ட்ரெஸ்ஸில் இருந்துட்டு நான் வந்துட்டு எப்போத்துக்கும் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி நல்ல ஜுடிஷியரியில் நல்ல ஜட்ஜஸ் வந்து நல்ல தீர்ப்பு கொடுத்தா அதை வந்து நம்ம நிஜமாவே நம்ம எல்லாரும் பாராட்டணும். ஓகே, அதே மாதிரி வந்துட்டு இப்போ இந்த டி டிஜிபி இதெல்லாம் கேவலம். நான் இவ்வளோ பேசுகிறேன்ல, இந்த சைலேந்திர பாபுக்கு நான் எவ்வளோ லெட்டர்ஸ் எழுதுனேன், ஒரு லெட்டருக்காவது ஒரு மரியாதைக்கு சரி அட்லீஸ்ட் ஒரு நாங்கள் அப்பாயின்மெண்ட் தான் கேட்குறேன், நீ ஒன்றும் எனக்கு ஃபேவர் பண்ண வேண்டாம், என் பக்கம் நியாயம் தான் நீ பண்ணு, இல்லாட்டி என்னையும் பிடிச்சி ஒரு ரெண்டு அடி கொடு, இல்லாட்டி உள்ளார தூக்கி வை.
ம்.
But they won't do. அதனால இந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸு, இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸு, இவங்களோட அரகன்ஸ், அதுக்குன்னு சொல்லிட்டு நான் எல்லாருமே கெட்டவங்கன்னு சொல்ல மாட்டேன், நல்லவங்களும் இருக்கிறார்கள்.
ம்.
ஓகே, அதனால் இது வந்து மக்கள் தான் மாறணும். இப்போ வந்துட்டு ஏன் நம்ம இந்த மாதிரி அரசியல்வாதிகளை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம்? நம்ம இந்த மாதிரி அரசியல்வாதி தேர்ந்தெடுக்கும் தான் இந்த மாதிரி ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் நம்மளுக்கு வராங்க.
ம்.
இப்போ நான்லாம் ஆட்சிக்கு சப்போஸ் கடவுள் புண்ணியத்தில் நாளைக்கு நான் சிஎம்மாக வந்துட்டேன்னா இந்த மாதிரி ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரையும் வைக்க மாட்டேன்.
ம்.
ஏன்னா இவனுங்களே ஒரு என்ன சொல்கிறது மிஸ்கிரியன்ஸ், இவங்க தான் முதல் குற்றவாளிகள்.
ம்.
நான் எப்போதும் சொல்வேன், யூனிஃபார்ம்டு திருடர்கள்னால் இவங்க தான். ஓகே, இந்த லா மேக்கர்ஸ் அந்த லா பிரேக்கர்ஸ்னால் இந்த மாதிரி ஆட்கள் தான்.
Yes ma'am.
லாவை பிரேக் பண்ணுறது இவங்க தான்.
ஆக்சுவலா இப்ப இந்த சொல்லப்படுற ஏடிஜிபி ஜெயராமனே அடுத்த வருஷம் ரிட்டையர்ட் ஆக வந்து இருந்தவராம். இவ்வளோ வருஷம் அவருக்கு வந்து நல்ல ஒரு சர்வீஸ் தான் வந்து இருந்திருக்கு. எந்த ஒரு கெட்ட பேருமே வந்து இல்லாம. பட் அவர் பண்ண எல்லா நல்ல காரியங்களும் இந்த ஒரே ஒரு நாள், இந்த ஒரே ஒரு செகண்டால மொத்தமா வந்து மாறியிருக்கு. எல்லாரோட கேள்வி என்னன்னா, இப்ப இதே இந்த பிரச்சனைய இப்ப அந்த அவங்க அப்பா வந்து என்னோட பொண்ணு வந்து இந்த மாரி வந்து போயிட்டா கண்டுபிடிச்சு குடுங்க அப்படின்ட்டு லீகலா கம்ப்ளைண்ட் குடுத்திருந்தாலோ, இவங்க அத லீகலா முடிச்சிருந்தாலே இது இவ்வளோ பெரிய காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து ஆயிருக்காது.
ம் கரெக்டு.
இவங்களே சட்டத்த வளைச்சு ஒரு மைனர் பையன வந்து பதினேழு வயசு பையன தூக்குறது.
ஆமாம், அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு அதில் வந்து ஒரு ஒருத்தர் சொல்கிறாங்க இல்லை அவன் பதினெட்டு வயசு ஆகி மூணு நாள் ஆச்சுன்னு ஒருத்தன் சொல்கிறான், ஒருத்தன் இல்லை அவன் இன்னும் மைனர்னு சொல்லிட்டு அதுலேயுமே ஒரு இது மிஸ்டேக் ஒரு இது ஸ்பெக்குலேஷன்.
<laughs> ம். ம். ம்.
அப்போ வந்துட்டு நான் என்னோட அனுபவத்துலைங்க, நான் வந்து போலீஸில் நான் பார்த்தாச்சு.
ம்.
எனக்கு வந்து சாரி நான் சொல்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டில் வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்ட்டும் கரெக்ட் தான். ஃபைவ் பர்சன்ட் ஆஃபீஸர்ஸ் நேர்மையாக இருக்கிறாங்க.
ம்.
அந்த ஃபைவ் பர்சன்ட் ஆஃபீஸர்ஸ் எங்கே இருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியாது.
ம்.
I am yet to come across a thing. ஏன்னா நான் இப்போ கோயம்புத்தூரில் ஒரு ஆஃபீஸர் வந்து இப்படி தான் அந்த ஆள் வந்து பொம்பளைங்க கிட்ட தப்பாக நடந்துக்கிறாரு.
ம்.
இது மாதிரி இப்போ நீங்கள் பணக்காரனா உங்கள் மேலே கேஸை போடுறது, அம்மா இவன் முன்னால் வரமாட்டான், அதுக்கு ஒரு புரோக்கர் அனுப்புவான், இவ்வளவும் நடக்குது நடக்குதுங்க.
ம், ம், ம்.
அதெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் இந்த காது நான் தான் சொல்கிறேன், நான் எப்போ டெய்லி சாமிகிட்ட என்ன வேண்டிக்கிறேன்னா இந்த மாதிரி கரப்ட் ஆஃபிஷியல்ஸ் எல்லாத்தையும் சனியெல்லாம் ஒழியணும்னா நடக்குது.
ம்.
என்னோடய ப்ரேயர் வந்துட்டு இருக்குது.
ம்.
இப்போ இந்த அதானி போட்டு உடச்சப்போ எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு, ஓஹோ கடவுள் ஆக்ஷன் எடுக்கிறாருன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இதை வந்து காலம் பதில் சொல்லணும்.
ம்.
நல்ல நல்ல வேட்பாளர்களை நம்ம மக்கள் தேர்ந்தெடுக்கணும்.
ம்.
நல்ல என்ன சொல்கிறது அட்மினிஸ்ட்ரேஷன் வரணும்னு சொல்லிட்டு நம்ம நம்மளும் அதுக்கு வ என்ன வழி வகுத்தணும். நம்ம வந்துட்டு இந்த அயோக்கியர்களே தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து வச்சான்னா அப்போ இந்த மாதிரி தானே இருக்கும். லா அண்ட் ஆர்டர் இப்படி தான் இருக்கும், எல்லாமே அப்படி தான் இருக்கும்.
ம்.
டெவலப்மெண்ட்டு இப்போ பாருங்கள் எவ்வளோ பிரிட்ஜஸ் விழுவுது, எதை எதுக்காக இதெல்லாம் வந்து அந்த மெட்டீரியல் நல்லது போகாமல் ஊழல் இல்லை கமிஷன் வாங்கியிருப்பான்.
ம்.
அந்த கட்டுறவன் இந்த கமிஷன்லேயே அவன் வந்து அவன் வந்து அது இந்த மோ மோசமான மெட்டீரியல் போடுவான். அதனால் இந்த மாற்றங்கள் வர்றதுக்கு மக்கள் மத்தியில் மாற்றம் வரும்.
Start your career at K S G Institutions. Well infrastructure, fifteen U G programs, six P G programs, seven research programs, industry-based courses, nursing, catering, well-equipped laboratory, sports, yoga, N C C, N S S, many extracurricular activities.
No donation, no capitation. J K College of Nursing and Paramedical. B S c Nursing four year course and Bachelor of Physiotherapy four and a half years course. Join K S G Institutions, Singanallur, Coimbatore. W W W dot K S G college dot com.